நம்முடைய வாழ்வும் நம்முடைய வளமும் அசோக் லேலண்ட் நிறுவனம் என்று சங்கே முழங்கு. இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த அசோக் லேலண்ட் நண்பர்கள் பாலம் என்பது பதிமூன்றாவது பாலம் என்று சொன்னார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அசோக் லேலண்ட் நிறுவனத்திலே ஒரு டாக்குமெண்ட் புத்தகம் ஒன்று கொடுத்தார்கள். அது நேற்று இரவு புரட்டினேன். அதில் ஏழாம் மாதம் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பூமி பூஜை போடப்பட்டது. இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த பாலத்திற்கும் அன்றைக்கு பூமி பூஜை போட்ட பாலத்திற்கும் அப்போதே நமக்குள்ள ஒரு மன சங்கரம் இல்லாமல் ஒரு பாலம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அசோக் லேலண்ட் நிறுவனம் என்பது இன்றைக்கு இந்த பகுதியில் நடைபெறுகின்ற இந்த இடம் மிகப்பெரிய இடமாக இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட இதைவிட மிக அதிகமான ஒரு பல்கலைக்கழகமாக நம்முடைய நிறுவனம் இருந்தது என்பதை, இருந்து கொண்டு இருப்பது என்பதை நான் நினைவு கூறுகிறேன். இன்றைக்கு நடைபெறுகின்ற பதிமூன்றாவது நிகழ்ச்சி என்பது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்ற நான்கு திசைகளையும் குறிப்பதை போல இன்றைக்கு நான்கு அதிகாரிகளும் வந்து இங்கே வருகை நல்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உள்ளபடியே பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஒன்பதாம் மாதம் நான் தொழிற்சாலையில் இணைந்தேன். ஆயிரம் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பணி நிறைவு பெற்றேன். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும் என்றால் குறிப்பாக நான்கு பேரை சொல்லலாம். நான் P F committee member, vice president, வைப்பு நிதி அறங்காவலர். வைப்பு நிதி அறங்காவலர் என்று போது ஒரு இன்ப சுற்றுலா ஒன்று நடைபெறும். அந்த இன்ப சுற்றுலாவை மரியாதைக்குரிய உதயசங்கர் அவர்கள் நீங்கள் போயிடுங்க போயிடுங்க சுற்றுலான்னாரு. ஏன்னா நிர்வாகம் மாறப்போது, என்ன மேலே போய் சொல்லாதீங்கப்பா, நீங்க போயின்னு போனாரு. யார்? நானு, கௌதம், அன்பழகன், நம்ம மறைந்த முத்துகிருஷ்ணன். ஆனால் நான் சொன்ன கேட்டார், சார் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இதப்பா நீ போ, என்ன பிரச்சனை வந்து அசோக் லேலண்ட் பார்த்துக்கணும் தைரியம் கொடுத்தாரு எனக்கு அவர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பர்கள் இருந்தாங்க, நண்பர்களாக அதிகாரி இருந்தார்கள். மரியாதை பேர் சார் இருந்தாலும் சரி, அவராக இருந்தாலும் சரி, அடிக்கடி அவரை நான் நினைவு கூறுவேன். அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த மகிழ்ச்சியான கூட்டம் வந்து தேவதாசர் பற்றி தான் சொல்லி தான் ஆகணும். ஒரு பிஎஃப் எலெக்ஷன் நடக்கும், தொழிற்சங்க எலெக்ஷன் நடக்கும்போது நான் பிஎஃப் எலெக்ஷனுக்கு கம் ஆஃபீஸராக இருந்தேன். மழைக்கட்சி கீழே ஊன்ட்டு நான் கம்பெனி ஃபுல்லாக கலைமணி வந்துட்டான், கலைமணி வந்துட்டான்னு. ஆனால் சார் வந்து மாற்று டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் கூட கம்பெனி என்கிற ஒரு கூடாரத்தில் ஒரு உறுப்பினர்கள் காலை காலையில் வர வச்சு கூப்பிட்டு என்னாச்சு கலைமணி, என்னாச்சுன்னு கேட்டார். இது மாதிரி வந்து நாளைக்கு உனக்கு டாக்டர் தணிகாசலம் அப்பாயின்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட்டு வாங்கி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள், நல்லவர்கள், வல்லவர்கள் இருக்கின்ற வரை இந்த நிறுவனம் நன்றாக இருக்கும், வளமாக இருக்கும். தமிழும் வளமும் போல வாழ்க வளர்க. இன்றைக்கு வருகை நிலையில் இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னோட அன்பான வாழ்த்துக்களை இந்த இனிய நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.